இதயத்தை பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாம் முதலாவது கற்றுக்கொண்டது புது சிருஷ்டிப்பை குறித்து கற்றுக்கொண்டோம். இரண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவருடைய பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் மிகப்பெரியவர் என்று பார்த்தோம். மூன்றாவது, இயேசு கிறிஸ்துவும் வார்த்தை ஒன்றே, அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்கிறது என்று பார்த்து கொண்டு வருவோம். இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் உறுதியாக வார்த்தையில் இறுதியாக உறுதியும் இறுதியும் நம்ம எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை எனக்குள் இருக்கிறது. வெற்றிகரமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் பயமில்லாத ஒரு இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையில் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு மனமும் தைரியம் இல்லாத ஒரு யாராவது குடும்பம் நடத்த முடியுமா? நடத்தவே முடியாது. அந்த மாதிரி தைரிய மனம் வேண்டும். அதற்கு என்ன தேவை? தேவனுடைய வார்த்தை தேவை, ஜீவனுள்ள வார்த்தை. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன போது இந்த எழுதப்பட்ட அந்த பைபிளில் எழுதப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஜீவன் உள்ளது. இந்த வார்த்தை உங்களுக்கு அது உங்களை வாழ வைக்கும். அந்த மாதிரி வார்த்தை வெறும் எழுதப்பட்டதில்லை, அது உங்களை வாழ வைக்கிற தேவனுடைய ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்களை கொடுக்க சென்றிருக்கிறார். இது ஒரு சில இடத்துல மதச்சடங்குகள் தான் இப்படி இப்படி சொல்லுவாங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தைகளிலே அது ஜீவன் இருக்கிறது. இயேசு எனக்குள் இருக்கிற, அதாவது நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய கண்களில் நீங்கள் மூடும்போது, சில பேர் கண்ணு மூடுனா சிலவங்களுக்கு அது வருது இது வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்களை மூடும்போது எத்தனையோ பிரச்சனைகள் நம் கண்ணால் வெளியில் பார்க்கிறோம். ஆனால் கண்ணை மூடி ஜெபிக்கும்போது தேவனுடைய அந்த அந்த பிரசன்னத்தை நாம் உணர்கிறோம். அதற்கு தான் கண் மூடி நாம் ஜெபிக்கிறோம். வார்த்தை இருந்தால் இயேசு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மாதிரி வார்த்தைகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அது எப்படி வார்த்தை என்றால், இந்த வார்த்தையை நான் எப்படி சொல்கிறேன் என்றால், இப்பொழுது நான் இருக்கிறேன், ஒருத்தருக்கு நான் உதவி செய்கிறதாக ஒரு அவங்களுக்கு நான் கமிட்மெண்ட் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு சில சூழ்நிலையாக நான் போகிறேன். நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துலேயும் எப்போனாலும் எல்லா விதத்துலையும் நான் செய்வேன் அப்படின்னு, நான் உங்களுக்கு எந்த குறை வைக்க மாட்டேன், நான் உங்களுக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பிடுவேன், நீங்கள் ஒரு குறையும் இருக்காது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாது, இப்படி நான் சொல்லிவிட்டு நான் போயிடுறேன். ஆனால் அந்த ஆள் ஐயோ போயிட்டாரே அப்படின்னு நான் இப்போ சொன்ன அந்த வார்த்தை அவங்களுக்கு இருக்கா, இப்படி போனாங்க, சிவகுமார் சொல்லிட்டு போனார், அவர் கரெக்டான ஒரு ஆள் தான், அவர் சொன்னால் சரியாக செய்வார் அப்படின்னு நீங்கள் அந்த ஆள் என்னை நம்புகிறார், அந்த விசுவாசிக்கிறார். அதே போல தான் இதுதான் சிம்பிளாக வார்த்தை எப்படி பற்றி கொள்வது என்று தேவனுடைய வார்த்தை. இப்படிதான் வார்த்தையை நாம் பற்றிக்கொள்ள தேவனுடைய ஆயிரக்கணக்கான அந்த அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து நாம் மனதில் வைக்க வேண்டும். இப்போ இயேசு தேவன் பரமேறி பிதாவுடைய வலசுபுறத்தில் உட்கார்ந்தார். ஆனால் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க இயேசுவை தொடணும், இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு. அவருடைய வார்த்தை, இந்த ஜீவன் உள்ள அந்த வார்த்தை இப்பொழுது விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே நீங்கள் கலங்க தேவையில்லை. அவருடைய வார்த்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே போதும். அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகாதவர் என்னை கூட இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். என்றால் அவர் வார்த்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால தான் அந்த வார்த்தை மிக முக்கியமானது. இயேசுக்குள் அந்த வார்த்தை இருக்கிறது. இயேசு இப்பொழுது இல்லை, ஆனால் அவருடைய வார்த்தை இருக்கிறது. நான் ஒரு அந்த மாதிரி ஆள்களுக்கு நான் ஒரு கமிட் பண்ணி சொன்னதுன்னா அந்த வார்த்தை எனக்கு இருக்கிறதுனால அவர் கரெக்டாக அந்த காரியங்களை அவர் நினைவு வைத்து சரி செய்கிறாரு. இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். பிதா என்னை ரொம்ப நேசிக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு அந்த மனதில் இருக்க வேண்டும். அவர் அந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்குள்ளே வர வேண்டும். நான் அவருடைய வார்த்தைகளை நான் பற்றி கொள்ளனா நான் பயப்பட தேவையில்லை, திகைக்க தேவையில்லை. ஏன்னா அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்கிறது. கர்த்தர் என் பலனாக இருக்கிறார். அவர் சொல்ல சங்கீதக்காரன் சொல்கிறான், அவர் எனக்கு பலனாக இருக்கிறார், அவர் எனக்கு அரணாக இருக்கிறார் என்று சொல்லி அந்த மாதிரி சொல்லுகிறான். பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ள வாழ்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தை, அதாவது அந்த வார்த்தையானது அவரை இது பண்றது, அதை ஒரு பூர்ப்பித்து வைத்து, அதாவது மிக மெய்சிலிருக்க வைத்து அந்த வார்த்தையானது அவரை வாழ வைக்கிறது. இந்த மாதிரி வார்த்தையை நீங்கள் சொல்ல வேண்டும். அவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர். இப்படி இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லும்போது உங்களுடைய மனம் என்ன பண்ணுகிறது? பலனடைகிறது. அப்பொழுது மறுபடி பாருங்க, நான் கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று அவர் பவுலப்போஸ்தலர் என்னில் அவர் வாழ்கிறார் என்று அந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும். தேவன் சொல்லு, சில நேரத்தில் நம்மகிட்ட பணம் இல்லை, காசு இல்லைன்னு அவர் நம்ம அப்படி அந்த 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 நேரத்தில் அப்படி சொல்லக்கூடாது. வெள்ளியும் பொண்ணுதும் அவருடையது, ஆகையால் அவர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் ஏன் கலங்க வேண்டும்? இன்றைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கலாம், ஆனால் நாளை சூழ்நிலையில் எப்படி மாறும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த வார்த்தையை நீங்கள் விட்டு விடாதீர்கள். இந்த நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு குறை இருக்கா, இருக்கட்டும், ஆனாலும் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை வாழ வைக்கிறவர் என்னை கைவிட மாட்டார், நான் அவரை நம்பி வாழ்கிறேன் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அதனால தான் நீங்கள் வீட்டில் பிரச்சனை, அது கட்டலை, கரண்ட் பில்லு கட்டலை, அது கட்டலை, நிறைய சூழ்நிலைகள் வரலாம். ஆனாலும் உங்களுடைய வார்த்தையை விட்டு விடாதீர்கள். வார்த்தை மிக முக்கியமானது. அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டு விட்டு அந்த மாதிரி, அதாவது எதை நினைத்து நீ கலங்காத அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாருங்கள், நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்க என்ன செய்வாங்கன்னு நம்ம ஏற்கனவே 1ஆம் தேதி ஆச்சுன்னா எல்லாம் வாங்கி வச்சு அவங்களுக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி 20 நாள் முன்னே வாங்கி வச்சு மறுபடியும் வாங்கி வச்சு இதுங்கெல்லாம் எவ்வளோ சாப்பிடணும்னு நம்ம நிதானமாக சிந்தித்து அதை வாங்கி வைக்கிறோம். அப்படிதான் அதான் தேவன் சொல்கிறார், உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறாரே, அவர் உங்களை கைவிடுவாரா அப்படின்னு. நம்ம அந்த பிள்ளைகளை அறிஞ்சிருக்கிறோம். நம்ம தேவன் நம்மை படைத்த தேவன் நம்மளை விட்டு விடுவாரா? விடமாட்டார். நாம் நம் பிள்ளைகளை எப்படி கவனிக்கிறோம்? அந்த பிள்ளைகள் என்னைக்காட்டு சொல்லுதா, அப்பா மாதம் 1ஆம் தேதி ஆயிட்டு நீங்கள் அரிசி அரிசி வாங்கி போடுங்க, மறந்துடாதுங்க, நாங்கள் பட்டினியாக கிடப்போம் அப்படி சொல்றாரா? இல்லை, பிதா நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அவர்களை அந்த குழந்தைகளை நாம் உண்டு பண்ண, நாம் உருவாக்கினவர், நாம் அதை போல தேவன் நம்மை உருவாக்கி இந்த பூமிலோகத்தில் வைத்து நம்மை அவர் அறிந்திருக்கிறார். ஆகையால் நம்மளை கைவிட மாட்டார்.
அந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள. தேவனுடைய வார்த்தையில் அவர் ஒரு நாளும் வியாதி இதுவே கிடையாது. அவருடைய வார்த்தையில நீங்கள் சொல்லலாம், தேவன் நோய்கள் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது என்று. ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் தேவனுடைய வார்த்தை சொல்லுங்கள். ஆனால் டாக்டர்கள் எதையோ சொல்லுவாங்க, இப்படி இருக்குது, நோய் இருக்குது, குணம் அப்படி இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு. ஆனால் உங்கள் நாவில் என்ன வருகிறது அதுதான் முக்கியம். நான் என் ஆய் அவர் சொல்றார், நான் உன் ஆயுசு நாட்களை கூட்டி கூட்டி தருவேன் என்று சொல்கிறார். அதாவது அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். பைபிளிலிருந்து எடுத்து சொல்லணும். இல்லை, என் தேவன் என்னை கைவிடாத தேவன், எனக்கு இந்த நோய்களை அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 சொல்லும் பொழுதுதான் உங்கள் மனம் பலப்படும். சொல்லாவிட்டால் ஒரு நாள் கேட்டுட்டீங்க, நீங்கள் 2 நாள் கேட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பலனே கொடுக்காது. ஏனென்றால் நீங்கள் ஒரு நேரம் தான் கேட்கீங்க, திரும்ப திரும்ப கேட்கணும். எப்படி நீங்கள் ஒரு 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 குழந்தை ஸ்கூலில் சேர்த்த உடனே அந்த பிள்ளைகளை தொடர்ந்து ஒரு நாள் சேர்த்த உடனே உடனே படிச்சு முடிஞ்சிருமா? அடுத்த அகாடமி இல்லை. அடுத்த அகாடமி வரும்னா அந்த பிள்ளைகள் தொடர்ந்து படிக்க வேண்டியிருக்கு, எக்ஸாமுக்கு ஒரு டைம் இருக்குது, இதெல்லாம் கொடுத்து வாங்கி தான் அது அடுத்த கிளாஸுக்கு போகுது. அதே போல் தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கொள்ள பொழுது தான் இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போவீங்க. பார்த்தோம் கேட்டோம் அப்படின்னு இல்லை, தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இதே நீங்கள் தியானமாக்கணும். உலக பிரகாரமான வாழ்க்கையிலே நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் தேவனை நீங்கள் விட்டு விடாதீர்கள். தேவனை விட்டு விட்டால் உங்களுக்குள்ளே இயேசு வாழ முடியாது. அவருடைய வார்த்தை இல்லை என்றால் இயேசு உங்களுக்கு இடமில்லை. மற்ற சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் உங்கள் நாவில ஒரு வார்த்தையும் வராது. உங்கள் இதயத்திலேருந்து என்ன வர பயம், கலக்கம் இதுதான் வரும். நிறைய பேர் இப்படி தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் பயம்தான். எதை சொல்லுங்க, ஐயோ இதாயிருமே அதாயிருமே. ஆனால் தேவன் உங்களுக்குள்ளே வாழ்கிறான்டா, கலங்க தேவையில்லை. ஏன்னா அவர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் ஏன் கலங்க வேண்டும்? வெள்ளியும் பொண்ணும் உடையவர் அவர் எனக்குள்ளே இருக்கு, எனக்கு ஐஸ்வர்யம் தருகிறார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி சொல்லிட்டே இருக்கணும். சொல்ல சொல்ல உங்க மனம் இன்னும் பலப்பட்டு நீங்கள் அதிலே லயப்பட்டுருவீங்க. அதிலே போக ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி ஒரு பயணத்தில் நீங்கள் போக ஆரம்பிக்கும் போது உங்களுடைய மனம் எந்த சூழ்நிலையிலாலும் சந்தித்தாலும் அதையெல்லாம் விட்டு விலகி உங்களுடைய பிதா, உங்களுடைய தேவன் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து இந்த மாதிரி வழிகளை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். எந்த விதத்திலையுமே அவருடைய வார்த்தைக்கு நிகராக நீங்கள் போகவே கூடாது. நான் அவருடைய தழும்புகளெல்லாம் நாம் சுகமானேன் என்று சொன்னது போல் அவருடைய எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு எவ்வளோதான் வந்தாலும் தேவனுடைய வார்த்தையை விட்டு விடாதீர்கள். நீ சில டாக்டர்கிட்ட இப்போ சொல்லுவாங்க, டாக்டர் அது இருக்குது இது இருக்குது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் பெட்டில் படுத்துட்டு ஐயோ நான் இப்படி முடியலையே அப்படின்னு, டாக்டர் யாராவது வந்தால் அதை பாருங்கள், அதில் எழுதி போட்டிருக்கு பாருங்கன்னு. ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? என்னை படைத்தவர் அவர், எனக்கு ஆயுசுனாலே கூட்டி தருகிற தேவன் அவர் என்னை உருவாக்கி இருக்கிறார், நான் ஏன் கலங்க வேண்டும்? சூழ்நிலைகள் வரும், இருக்கதான் செய்யும், என்ன செய்ய? அதற்காண்டி அதே பிடிச்சிட்டு அழ முடியுமா? முடியாது. அதனால் அது மாறும் பொழுது அந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே அசைவாடுகிறார். ஏன்னா தேவனுடைய வார்த்தை இருக்கும்போது அவருடைய தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது.
அது மாறாது. டாக்டர் சொல்றது இன்னைக்கு மாறும், ஆனால் தேவனுடைய வார்த்தை மாறாத ஒரு வார்த்தை. அதனால தான் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளணும்னு நான் சொல்கிறேன். தேவனுடைய வார்த்தையை ஒரு நாள் விட்டு விடாதீர்கள். தேவனுடைய வார்த்தையினால் தான் நீங்கள் பிழைப்பீர்கள். இப்படிப்பட்ட சத்தியத்தை நீங்கள் கேட்க வேண்டும். தேவனே நினைத்து கொண்டே இருக்கணும். தேவனுடைய எங்கு சென்றாலும் என்னோடு கூட இருக்கிறவர் வருகிறார், அவர் என்னை விட்டு விலகாதவர், நான் போகிற இடமெல்லாம் வந்து என்னை கைவிடாத தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கணும். அப்பொழுதுதான் உங்களுக்கு எங்கு சென்றாலும் ஜெயம் கிடைக்கும். ஆகையால் நீங்கள் உலக பிரகாரம் நிறைய பேர் இப்போ நெகட்டிவான தாட் சொல்ல, அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும், அதெல்லாம் விட்டு தேவன் என்ன சொல்றார், இந்த காரியத்தில் இந்த காரியம் நடக்க போகிறதா, அந்த காரியத்துக்காண்டி என்ன சொல்லுகிறார் அப்படின்னு உங்கள் மனது தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் எங்கு சென்று போங்க, தேவனோடு தேவனுடைய வார்த்தை கொண்டு என் கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எங்கு சென்று எந்த காரியத்தையும் நடங்க, அது நிச்சயமாக 100% நல்லதாகவே நடந்து நல்ல நிகழ்ச்சிகளை உங்கள் வாழ்க்கையிலே நிகழ செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை கேளுங்கள். இதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும்போது உங்களுடைய இருதயம் பலப்படும். உங்களுடைய இருதயம் பலப்படும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வந்து விடுவீர்கள். உங்களை படைத்த புது சிருஷ்டியாக நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் உலகத்தில் இருக்கிறவனுடைய பெரியவர் உங்களுக்குள்ளே இருப்பார். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கும்போது நீங்கள் ஜெயம் கொள்வோராய் மாறுவீர்கள். ஆகையால் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருங்கள். இந்த எந்த நிகழ்வு வந்தாலும் விட்டுவிடாமல் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். அந்த நிகழ்ச்சிகள் வந்தாலும் அதெல்லாம் விட்டு விலகி தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே எக்காரணம் கொண்டு உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் தேவன் உங்களை வாழ வைப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.